தம்பி, நீ வந்து எந்த வித ஆதாரமும் இல்லாமல் செய்தியை போட்டிருக்க, தெரியுதா? வீடு வாங்கினது உண்மை, அதுல எல்லாம் என் பேரில் தான் இருக்கு. ஏன்னா அது நான் என் சம்பாத்தியம் பண்ண வாங்கினேன். கோயில்பட்டியில் சொத்து இருக்கு, அங்கே சொத்து இருக்கு. யார் என் தம்பி வந்து உன்கிட்ட சொன்னானா? பூரா பையெல்லாம் எவ்வளவு அபராதம் கட்ட போறீங்கன்னு பார்த்துட்டே இரு. சட்டப்படி உன் மேலே அவதூறு வழக்கு போடுறேன். நீ என் பையன் மேலே இருக்கிற வழக்கை சொல்லணும். அவனுங்க என் பத்திரிகைக்கே வர்றதில்லை, அவனுங்க பாட்டுக்கு படிச்சுட்டு இருக்கானுங்க. அவனுங்க மேலே என்ன வழக்கு இருக்கு? என்ன கையில் பேனா இருக்குன்னு நீ எழுதுறியா? உடல்நலம் சரியில்லை, இல்லை புதுக்கோட்டையில் இந்நேரம் இருந்திருப்பேன் தெரியுமா? சங்கதி என்னன்னு தெரிஞ்சிருக்கும். நீ யாருன்னு தெரியாம மோதிக்கிட்டு இருக்கிற. ஒழுங்கு மரியாதையா உண்மையா எழுது மவனா. இல்லை பார்த்துக்கோ, எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கும் தெரியும். நீ உன்கிட்ட நீ உன்னை 2 வருஷத்துக்கு உள்ள அனுப்புறனா இல்லையான்னு பாரு. என் கையில் துட்டு இருக்கு, தெரியுதா கண்ணு? சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு எனக்கு தெரியும். எடுத்து உன்னை உள்ள தூக்கி வச்சு கதற விடுறனா இல்லையான்னு பாரு. என் குடும்பத்துல 10 பேர் லாயரா இருக்கான், தெரியுதா? இரு, உன்னை காலி பண்றேன் பாரு.